அருள்மிகு ரத்தினகிரி முருகன் திருக்கோயில் சரவணம்பட்டி. மூலவர் ரத்தினகிரி முருகன். ஊர் சரவணம்பட்டி. மாவட்டம் கோயம்புத்தூர். மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. இத்திருக்கோயிலில் உள்ள ஒரு பெரிய பாறையில் விநாயகர் பெருமான் சுயம்புவாகத் தோன்றி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது தனிச்சிறப்பாகும். திறக்கும் நேரம். பக்தர்களின் தரிசனத்திற்காக இக்கோயில் காலை 6 மணி முதல் மதியம் 2 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7:50 மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை. திருமணத்தடை நீங்கவும், புத்திர பாக்கியம் கிட்டவும், தொழில் விருத்தி அடையவும் பக்தர்கள் சூபு பறித்தல் நோன்பு மேற்கொண்டு இங்குள்ள முருகனை வழிபடுகின்றனர். நேர்த்திக்கடன். தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற பக்தர்கள் சுவாமிக்கு வன்னி இலைகளால் அர்ச்சனை செய்தும், பால் குடம் எடுத்தும், அன்னதானம் வழங்கியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தல பெருமை. முருகப்பெருமானே சிறுவன் வடிவில் தோன்றி குழந்தை வரம் அருளிய அற்புத தலமாகவும், பூ பறிக்கும் சடங்கு மூலம் திருமண வரம் அருளும் தலமாகவும் இது விளங்குகிறது. தல வரலாறு. அசுரனிடமிருந்து தப்பி வந்த தேவேந்திரனை முருகப்பெருமான் தனது மயில் வாகனமாக மாற்றி இவ்விடத்தில் காத்தருளியதாக வரலாறு கூறுகிறது.